வணக்கம். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. குரு பகவான் மிதுனத்திலே இருக்கிறார், ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்க போகிறது இந்த ராசி பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு இயேசுபிரான் எல்லா நலமும் அருள நாமும் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். இப்பொழுது பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். குரு வேறு 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். மே மாதம் நடு வரைக்கும், 5ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் குரு கடகத்துக்கு போறார். எனவே குருவும் உதவியாக இல்லை, சந்திரனும் உதவியாக இல்லை. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, உலக நாயகனே போற்றி. யாரு? கமலஹாசனா? அவருக்கும் நாயகன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பெருமாளை. உலகளந்த பெருமாளே போற்றி சொல்லிடுங்க. இதெல்லாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. குரு வேறு 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார் மிதுனத்திற்கு. மே மாதம் நடு 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் வருமானம், செல்வாக்கு உயரும், நல்லது. சந்திரன் உதவியாக இருக்கார், ரொம்ப சந்தோஷம். திருஷ்டி இருக்கு, வழிபாடு பண்ணணும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கூடவே மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவை சிவபெருமானை பத்தி எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சுண்டல் கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்? இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு வருது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், அவ்வளவுதான். எதிர்பாராத தடைகள் விலகும், திருஷ்டி குறையும். அடிப்படையிலே இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். க்ரீம் போட்டு பவுடர் போட்டுக்கிற மாதிரி முகத்தில். மிதுன ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு சூப்பரான நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், 3 நட்சத்திரத்துக்கு வெற்றியை தேடி தரும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கே குரு வந்திருப்பது நல்லதில்லை மே மாதம் 5 வரைக்கும். எனவே உடல்நலத்தில் அக்கறை காட்டணும், குருவுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும் சொல்கிறோம். அனுகூலமான எண் சொல்லிட்டோம், தசை சொல்லிட்டோம், நேரம் சொல்லிட்டோம், பயன்படுத்திக்கோ. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க, திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கூடவே மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவை சிவபெருமானை பத்தி எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சுண்டல் கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்? இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு வருது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், அவ்வளவுதான். எதிர்பாராத தடைகள் விலகும், திருஷ்டி குறையும். அடிப்படையிலே இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். க்ரீம் போட்டு பவுடர் போட்டுக்கிற மாதிரி முகத்தில். கடகராசிக்கார நேயர்களை, குரு 12ஆம் இடத்துக்கு வந்திருப்பது நல்லதில்லை. சுப செலவுகள் அதிகமாகும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மே மாதம் 5ஆம் தேதி வரைக்கும். சரி, இன்னைக்கு நாள் நல்லாவே இல்லை. சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கும், பூசம் ஆயில்யம் புனர்பூசம் 4. அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறம் இல்லை, கவனம். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, உலக நாயகனே போற்றி. யாரு? கமலஹாசனா? அவருக்கும் நாயகன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பெருமாளை. உலகளந்த பெருமாளே போற்றி சொல்லிடுங்க. இதெல்லாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, பிரமாதம். குரு வேற 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சூப்பராக லாபத்தை பெருக்குவார். இன்னைக்கும் நாள் நல்லா இருக்கு, கலகறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க, திருஷ்டி இருக்கு உங்க மேல. அதனால ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கூடவே மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவை சிவபெருமானை பத்தி எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சுண்டல் கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்? இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு வருது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், அவ்வளவுதான். எதிர்பாராத தடைகள் விலகும், திருஷ்டி குறையும். அடிப்படையிலே இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். க்ரீம் போட்டு பவுடர் போட்டுக்கிற மாதிரி முகத்தில். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 9, தெற்கு வடக்கு, மஞ்சள் சிவப்பு. குரு 10ஆம் இடத்துக்கு வந்திருப்பது நல்லதில்லை, அதுக்கு வழிபாடு பண்ணணும். மே மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் பொதுவாக கூட்டி கழிச்சு பார்த்தா தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியலில் நஷ்டம் அதிகமாக வாய்ப்பு அதிகம். எனவே வழிபாடு முக்கியம். இன்னைக்கு நாள் சூப்பர், அது வேற.
துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. குரு 9ஆம் இடத்துல மே மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது ரொம்ப சிறப்பு, அதனால நல்லது. ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. பிரார்த்தனை முக்கியம், பண விஷயத்துல கவனம். காலையில சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, உலக நாயகனே போற்றி. யாரு? கமலஹாசனா? அவருக்கும் நாயகன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பெருமாளை. உலகளந்த பெருமாளே போற்றி சொல்லிடுங்க. இதெல்லாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. குருவும் வேறு 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார், அதுவும் நல்லதில்லை. உடல்நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். அவசரம், தடுமாற்றம் இருக்கு, நிதானம். அனுகூலமான எண் 7, வடக்கு மஞ்சள். காலையில சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, உலக நாயகனே போற்றி. யாரு? கமலஹாசனா? அவருக்கும் நாயகன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பெருமாளை. உலகளந்த பெருமாளே போற்றி சொல்லிடுங்க. இதெல்லாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். குரு வேற 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார், அது நல்லது. மொத்தத்தில் சூப்பர். குரு 7ஆம் இடத்துல மே மாதம் 5 வரைக்கும் நல்லது செய்கிறார். இன்னைக்கும் நாள் நல்லா இருக்கு. உங்க பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7, 9, தெற்கு வடக்கு மஞ்சள் சிவப்பு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ஒரு தீபம் போடுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் துணி தானமா கொடுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், வீண் வீம்பு, பிடிவாதம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. குரு வேறு 6ஆம் இடத்துல மே மாதம் 5 வரைக்கும் இருக்கிறது நல்லதில்லை. எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை அதிகப்படுத்துவார். மொத்தத்தில் இன்றும் சிறப்பில்லை. குரு பகவான் மாறியிருப்பதும் சிறப்பில்லை, கவனம். அனுகூலமான எண் 2, வடக்கு மஞ்சள். காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க.
ஓம் திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, திருவரங்கமே போற்றி, திருவில்லியே போற்றி, உத்தரகோச மங்கையே போற்றி, உலக நாயகனே போற்றி. யாரு? கமலஹாசனா? அவருக்கும் நாயகன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பெருமாளை. உலகளந்த பெருமாளே போற்றி சொல்லிடுங்க. அதெல்லாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. குரு மே மாதம் 5 வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதிர்ஷ்டம் உண்டு, குழந்தைகளாலே நல்லது உண்டு, வெற்றி. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு வடக்கு, சிவப்பு மஞ்சள். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ஒரு தீபம் போடுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் துணி தானமாக கொடுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். குரு 4ஆம் இடத்துக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஏன்னா உங்கள் ராசிக்கு தலைவர், அதனால பரவாயில்ல. மொத்தத்தில் நல்ல நாள். குரு பகவானால் உதவியும் குறைவு, தொல்லையும் குறைவு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வடக்கு, மஞ்சள் சிவப்பு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் ஒரு தீபம் போடுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் துணி தானமா கொடுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நேயர்களே, எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமை என்பதை சொல்லி இருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.